Extra Marital Affair நம்மளோட கவர்மெண்ட்ல லீகலைஸ் ஆயிடுச்சு. இது தப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் இன்னும் சொல்ல போனால் நமக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா இது தப்பு, இது இன்னொருத்தர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பேசினாங்க. இல்லை இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு எத்தனை பேரை கல்யாணம் பண்ணிட்டு வேணா இருந்தாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு விஷயங்கள் நடந்துச்சு. ஆனால் இப்போ இது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னொருத்தவங்க எப்படி வராங்க அப்படின்னா ஒரு குட்டி கேப் கிடைக்குது. அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக அவங்க ஒரு கேர்ன்னு ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வராங்க. நீ எங்கே இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா, நீ எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா, உன்னை என்ன இதுதான் இனிஷியலாக ஸ்டார்ட் ஆகும். நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன், நீ எதுவுமே யோசிக்காம நீ இங்கே வா, நம்ம இதை பற்றி பேசிக்கலாம். இவங்களுக்கு முதல்ல புரியும், இவங்க கிட்ட ஏன் நம்ம போயிட்டு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இவங்க ஏன் எனக்கு அந்த கேர். யார் ஒருத்தருக்குமே ஒரு இன்டென்ஷன் இல்லாமல் ஒரு பர்பஸ் இல்லாமல் நடக்காது. அப்போ அவங்க என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்க? ஒரு லவ் கொடுக்கறதுக்காக எதிர்பார்த்துருக்காங்க, ஒரு கேர் மட்டுமா எதிர்பார்த்துருக்கு. நம்ம அதை கொடுத்துடுறோம் அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ். நான் ரொம்ப கஷ்டமா இருக்கேன். இப்போ ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு விஷயம் எப்படி இருக்கும்னா, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டார்ட் ஆகுதா, உங்களுக்கான ஒரு லவ் கிடைக்கலையா, ஒரு விஷயம் அங்கே மிஸ் ஆகுதுன்னா இன்னொரு பிளாட்ஃபார்ம்ல போடுறதுலையும் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி நம்ம சீக் பண்ண தாண்டி உங்க பார்ட்னர்கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் பேசலாம். எனக்கு இந்த விஷயம் டிஸ்டர்ப் ஆகுது, இந்த விஷயம் என்ன ஆச்சுன்னு பாருங்க, இதை பத்தி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கலாம். அப்ப ரெண்டு பேரும் பேசும்போது தான் எங்க இதோட ரூட் ஸ்டெம் இருக்கு அப்படின்றத அனலைஸ் பண்ண முடியும். அப்படி நம்ம பண்ணாம யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம இதை இது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இனிஷியலா நம்ம இவர் கூட வாழ்ந்துட்டே இருக்கோம். இவருக்கு இது இன்னும் சொல்லணும்னா லவ் மேரேஜ்லாம் ஜாஸ்திக்கு இருக்கும். எப்படின்னா லவ் மேரேஜை பொறுத்த வரைக்கும் லவ் பண்ணி கல்யாணம் பண்றது ஒரு சாதனை, அவ்வளவுதான் லைஃப், அதுதான் லைஃபோட சக்சஸ். ஆனா அதுக்கப்புறம் தான் இதுதான் ட்ரையல், இதுக்கப்புறம் தான் உங்களோட மெயின் பிக்சர் லைஃபோட ரியாலிட்டியே ஸ்டார்ட் ஆகுதுன்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாம போறதுனால தான் டிவோர்ஸ் ரேட்டிங்ஸும் அதிகமாக ஆரம்பிக்குது. ஆனா அரேஞ்ச் மேரேஜை பொறுத்த வரைக்கும்னா இப்பதான் நான் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும், புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும், எனக்கு இதுக்கே பாதி வருஷம் போக ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில அடாப்ட் பண்ணி நான் போக என்னோட மீதி வருஷம் போக ஆரம்பிக்கும், இப்படி இருக்கு. அப்ப இந்த கேப்குள்ளேயே இந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நமக்கு இல்லாம இன்னொருத்தரோட அந்த ஸ்பேஸ் கேப் வரும்போது இன்னொருத்தர் வராங்க, இன்னொருத்தர் வரும்போது அவங்களுக்கான அட்ரஸை கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். அவங்க நம்மள அந்த பவுண்ட்ரி செட் பண்ணோம். இப்போ நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே பவுண்ட்ரிஸ்ன்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். relationship பில் நம்ம செட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இன்னொருத்தர் வராங்களா, பேசுறாங்களா, ஓகே அவ்வளோதான், இந்த லெவலில் நீங்கள் பேசுங்க. ஓகே உங்களுக்கு ப்ராப்ளமாக உங்கள் பார்ட்னர் கிட்ட பேசி சரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் உங்களுக்கான ஒரு க்ளோஸ்டு சர்க்கிளில் ஒருத்தவங்க இருப்பாங்க. அது உங்களோட பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட இந்த விஷயத்த நான் ஜட்ஜ்மெண்டலாக இருக்கவங்க உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்து, ஆமாம் இந்த மாதிரி இருக்காங்களா, இந்த மாதிரிலாம் விட்டுரு, என் லைஃப்ல கூட இப்படி தான் இருந்துச்சு, நானும் இப்படி தான், இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்டலாக இருக்கு. நான் ஜட்ஜ்மெண்டலாக யார் இருக்காங்க பாருங்க. இன்னும் சிம்பிளாக சொன்னோன்னா நான் ஜட்ஜ்மெண்டலாக இங்கே இருக்கவங்க தெரபிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாங்க. நாங்கள் இங்கே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நாங்கள் அவங்களுக்குலாம் சொல்லி வந்து எங்களால் அவங்க ஃபேமிலியில் பிரச்சனை வந்து அவங்கள வந்து நாங்கள் பயங்கரமாக விஸ்டம் வந்து ஐஸ் ஓப்பன் பண்ண அப்படிலாம் இல்லை. அவங்களுக்கு இருக்க பிரச்சனையை நாங்கள் அக்னாலேஜ் பண்ணி சால்வ் பண்ணலாம். இது எண்டு கிடையாது, இதுக்கான சொல்யூஷன் இருக்கு. ரெண்டு பேரோட relationship அப்படின்றது ப்ராப்ளம் வரும், சண்டை வரும், இங்க.